அனைவருக்கும் வணக்கம். பெஞ்சல் புயல் கரையை கடந்து ரெண்டு நாளாச்சு. ஆனா இந்த புயலுடைய தாக்கத்தால விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், கிருஷ்ணகிரியில் ஊத்தங்கரை உள்ளிட்ட பகுதிகள் புரட்டி போடப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இன்றைக்கு மக்கள் தரையிறங்கி நாங்கள் ரெண்டு நாளாக உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், எங்க போனீங்க என்று திமுகவுடைய அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. திமுகவுடைய வனத்துறை அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேத்தவாரி இறஞ்சிருக்காங்க. மக்களை எள்ளி நகையாடியதற்கு, மக்களை அலட்சியப்படுத்தியதற்கு, மக்களை கேவலமாக பார்த்ததற்கு அவருக்கு கிடைத்த பரிசு இந்த சேறு. அவர் மட்டுமல்ல, விக்கிரவாண்டியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவாவை முற்றுகையிட்டு மக்கள் போராடுறாங்க. விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில், திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மக்கள் எங்களுக்கு உணவு இல்லை, எங்கள் நாங்களுடைய நிவாரணம் வேணும்னு சொல்லி மக்கள் தரையிறங்கி போராடுறான். இன்னொரு பக்கம் திருவண்ணாமலையில் ஒட்டுமொத்தமான திருவண்ணாமலையே சோகத்தில் மூழ்கிற அளவுக்கு ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரே குடும்பத்தை சார்ந்த நான்கு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் மொத்தம் ஏழு பேரும் நிலத்துல புதஞ்சி இறந்து போயிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இப்படி நடந்தது கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம், புயல், மழை வருகிறது. ஆனால் பெரும் சேதத்தை உருவாக்கியதில்லை. இந்த பெஞ்சல் புயல், தானே புயல், வர்தா புயல், கஜா புயலுக்கு பிறகு ஒரு பெரும் சேதத்தை உருவாக்குது. மக்களுடைய மரணத்திற்கு இந்த வெள்ளமும் புயலும் மட்டும்தான் காரணமா, அரசினுடைய அஜாக்கிரதை காரணமா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்படுது கடந்த நான்கு நாளுக்கு முன்பு. இந்த ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மக்கள் ஓரளவுக்கு விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஆனாங்கன்னா, வேளச்சேரி பாலத்தில் காரை கொண்டு பார்க் பண்ணுற அளவுக்கு விழிப்புணர்வு ஆனாங்க. மக்கள் தயாராகிட்டாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மாறி மாறி மிகப்பெரிய வெள்ளம் வருவதனால சென்னை மக்கள் ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சாங்க. ஆனால் கடந்த ஆண்டு எதிர்பார்க்காத சூழ்நிலை தாமிரபரணியில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள் வந்து அந்த அந்த ஆற்றம் கரையோர பகுதிகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. இந்த ஊருக்கெல்லாம் வெள்ளம் வருமா என்று எதிர்பார்க்காத ஊரெல்லாம் தண்ணீரில் இடுப்பளவு மார்பளவு தண்ணீரில் மூழ்கியது. அதே போல இந்த ஆண்டும் எப்படி திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் வெள்ளத்தை எதிர்பார்க்காம வெள்ளத்தில் மிதந்தாங்களோ அதே போல இந்த ஆண்டு விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, ஊத்தங்கரை இந்த பகுதிகள் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாயிருக்குது. குறிப்பாக திருவண்ணாமலையில் வெள்ளம் வருமா அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரே நாளில் பத்தொம்போது சென்டிமீட்டர் மழை திருவண்ணாமலையில் பெஞ்சிருக்குது. பத்தொம்போது சென்டிமீட்டர் பெரிய மழை கிடையாது. அப்போ ஏன் இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது? அப்போ பக்கத்து பக்கத்து இருக்கக்கூடிய ஏரிகள் நிரம்பி இருக்கிறது. ஏரிகள் ஏன் நிரம்பிச்சுன்னு அப்படின்னா, சாத்தனூர் அணை நிரம்பி சாத்தனூர் அணையில் ஒரு வினாடிக்கு ஒன்று புள்ளி ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீ நீர் வந்து திறந்து திறக்கப்பட்டிருக்கு. அந்த சாத்தனூர் அணையினுடைய தண்ணீர் வந்து கர்நாடகாலேருந்து வருது. கர்நாடகாவிலேருந்து அங்கே பெய்கிற மழையிலேருந்து கொஞ்சமாக சேர்ந்து கரை புரண்டு வந்த அந்த வெள்ளம் சாத்தனூர்ல வந்து சேர சாத்தனூர் அணை நிரம்புகிறது. இரவோடு இரவாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டுச்சு. மக்கள்கிட்ட முன்னெச்சரிக்கை எதுவும் கொடுக்கல என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. சாத்தனூர் அணை நிரம்பியாதால் மட்டும்தான் கடலூர்லையும் திருவண்ணாமலையிலையும் கள்ளக்குறிச்சி வரைக்குமான மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியது சாத்தனூர் அணையில இரவோடு இரவாக இரவு ஒரு மணிக்கு திறக்கப்பட்ட அந்த தண்ணீர் தான். எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு செம்பரம்பாக்கத்தில் இரவோடு இரவாக திறந்து விட்டு சென்னை மக்களை வந்து தவிக்க வச்சாங்களோ ஜெயலலிதா, அதே போல இந்த ஆட்சி செய்திருக்கிறது. எந்த எஜமானுடைய உத்தரவுக்காக நீங்க காத்திருந்தீங்க, ஏன் அந்த தண்ணீருடைய அளவு கூடும் போதே திறக்கல அப்படிங்கிற கேள்வியை ராமதாஸ் அவர்கள் எழுப்பியிருக்காரு. ராமதாஸ் அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொன்ன தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், நாங்க முன்னாடியே சொல்லியிருந்தோம், முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம், அந்த சாத்தனூர் அணையினுடைய ஒழுங்கு விதிகளின் அடிப்படையில் தான் அந்த அணை வந்து நீர் வந்து திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா எத்தனை மக்களுக்கு அது போய் சேர்ந்துச்சு? இந்த இடத்துல வெள்ளம் வரப்போது வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதாவது ஊடகங்கள்லையோ செய்தித்தாள்கள்லையோ இல்லை சோசியல் மீடியாக்கள்லையோ இல்லை திமுகவுடைய IT wing சார்பாகவோ திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணையில் வெள்ளம் வரப்போகுது, தண்ணீர் திறந்து விட்டுருக்கோம் அப்படிங்கிற எந்த செய்தியும் பார்க்க முடியலையே. வெள்ளம் வந்த பிறகுதான் சாத்தனூர் அணை நிரம்பி வெள்ளம் வந்திருக்கு அப்படிங்கிற செய்தி தெரியுது. அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று நடந்திருக்குது. இரவோடு இரவாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு பின்னணியில உண்மை இல்லாமல் இல்லை. இப்போ திருவண்ணாமலையில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மலையோர மலை அடிவாரம் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு முன்னெச்சரிக்கை செய்து அந்த மக்களை அப்புறப்படுத்தியிருந்தா இவ்வளவு பெரிய உயிர் சேதம் வந்திருக்குமா? ஒரே குடும்பத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையில் வ உ சி நகர் அப்படிங்கிற ஏரியா, அதில் ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தர், அவர், அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள். வீட்டில் முதல்ல மரம் விழுது, அது கொஞ்சம் தடுமாறி எந்திரிச்சு போகிறதுக்குள்ள பெரிய பாறை வந்து உருண்டு விழுது, ஒட்டுமொத்தமான வீடும் உள்ளே போகுது. அந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்த பிள்ளைகள், விளையாடிக்கிட்டு இருந்த பிள்ளைகள், பக்கத்து எல்லாம் ஏழு வயசு, பதினாலு வயசு, ஒன்பது வயசு, நாலு பிஞ்சு பிள்ளைகளும் ஐந்து பிஞ்சு பிள்ளைகளும் ஒரு கணவன் மனைவியும் இறந்து போயிருக்காங்க. இந்த ஏழு பேருடைய மரணத்திற்கு யார் பொறுப்பேற்பது? எப் எப்போ எவ்வளோ வலி இருந்திருக்கும், எவ்வளோ வேதனை இருக்கும். ஏங்க, மண்ணுக்குள்ள மூழ்கி இறந்து போற துயரம் போல ஒரு துயரம் உண்டா? ஒரு கொடுமை உண்டா? திருவண்ணாமலையில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்ச போல தான் விழுப்புரத்துலையும் விழுப்புரத்தில் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஆனால் பெரும் மழை, ஒரு கொடுமையான மழை, வரலாறு காணாத மழை அப்படிலாம் இல்லை. மழை மழை பெய்து ஒரு நாள் இரவு முழுக்க மழை பெய்யுது, ரெண்டா ரெண்டாம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியான மழை பெஞ்சிருக்கிறது. ஆனால் பக்கத்து பக்கத்து இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு இடங்கள்ல முழுக்க ஆக்கிரமிப்பு. அதே போல எந்த ஏரி, எந்த குளம், எந்த கம்மா எதுவும் தூர்வாரப்படல. உடனே உடனே ஒரு மணி நேரம் மழைக்கு நிறைஞ்சு போயிருது. ஒரு மணி நேரம் மழைக்கு ஒரு ஏரி நிறையும் பொழுது அந்த ஏரியிலிருந்து தண்ணி வெளியே வருது. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் ஏரி தண்ணி, ரெண்டும் சேர்ந்து ஊருக்குள்ள வருது. அப்படிதான் பாண்டிய நகரில், அதே போல தான் ஸ்ரீராம் நகரில், அதே போல தான் கடலூரில், அதே போல தான் கள்ளக்குறிச்சியில், அதே போல தான் ஊத்தங்கரையில். ஊத்தங்கரையில் மனசாட்சியோட பேசலாம். ஊத்தங்கரையை சார்ந்த யாராவது ஒருத்தர் இருந்தால் மனசாட்சியோட பேசலாம். இந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் ஏதாவது ஒரு குளம், ஒரு ஏரி, ஒரு கம்மா தூர்வாரப்பட்டிருக்கா ஊத்தங்கரையில்? தொடர்ச்சியாக ஊத்தங்கரையில் மாறி மாறி வெற்றி பெறவங்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்கன்னா இல்லை. அப்போ உடனடியாக தூ எல்லா ஏரிகள்லையும் பிளாட்டு போட்டாச்சு. எல்லாம் வந்து குப்பை மேடை மாறிடுச்சு. ஏரிங்கிறது ஆழமாக இருக்கணுங்க, குப்பை மேடை மாற்றிங்க. இதோட ஒரு முட்டாப்பைய உலகத்தில் எந்த முட்டாப்பைய அரசாங்கமும் இப்படி ஒரு வேலையை செய்யாது. ஒரு ஒரு ஆறு இருக்கு, ஒரு ஆறு, அந்த ஆற்று வாய்க்காலில் சிமெண்ட் போட்டு இந்த பக்கமும் சிமெண்ட் போட்டு மூழ்கி வச்சிருக்கான். சிமெண்ட் போட்டு மூணுனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வாய்க்காலில் மண் வந்து சேருது. மண் சேரி சேரி கிட்டத்தட்ட வாய்க்காலுடைய அகலத்தை விட ஆழத்தை விட வாய்க்கால் நிறைஞ்சிருது. தண்ணி வரும்போது வாய்க்கால்லேருந்து வெளியே வருது, அது வயக்காட்டில் போகுது. இப்போ அந்த வாய்க்காலில் போக வேண்டிய தண்ணி வயக்காட்டுக்குள்ள போகுது. அப்போ ஒரு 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 வாய்க்கால் எப்படி இருக்கணும்? ஒரு வாய்க்கால் அப்படிங்கிறது ஒரு இயற்கையாக இருக்கணும், கீழே மண் இருக்கணும், வாய்க்காலோட இரண்டு பக்கமும் உயிர் வேலிகள் இருக்கணும். அதான் வாய்க்கால். அப்படித்தான் நம்முடைய நீர் மேலாண்மையை நம்முடைய முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் இவன் ரெண்டு பக்கமும் சிமெண்ட் போட்டு கட்டி இவனுடைய கான்ட்ராக்டுக்காக, இவன் கமிஷன் அடிப்பதற்காக தமிழ்நாடு முழுமைக்கு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. வாய்க்கால பூரா சிமெண்ட் போட்டு கட்டிட்டாங்க. சாலையே சிமெண்ட் போட்டு கட்டணும், சாலையை சிமெண்ட் போடலை. வாய்க்காலில் சிமெண்ட் போடக்கூடாது, வாய்க்கால சிமெண்ட் போட்டு வச்சிருக்கான். எங்கே போடணுமோ அங்கே போடாமல் எங்கே போடக்கூடாதோ அங்கே போட்டு வச்சிருக்கான். அதோடைய விளைவு தான் வயல்வெளிக்கு தண்ணி. வாய்க்காலில் தண்ணி போகலை. இப்போ ஒரு ஏரி நிரம்புது, ஏரிலேருந்து வாய்க்காலுக்கு வரணும். அது வாய்க்காலுக்கு வராமல் நேராக வயலுக்குள்ளே போகுது, வயல் அழியுது, வயலேருந்து தண்ணி ஊருக்குள்ளே வருது, ஊர் முழுகுது. இதுதான் நடந்திருக்கு. சென்னையினுடைய வெள்ளத்துக்கு மிக முக்கியமான காரணம் சென்னையில் கூடிய நீர்நிலைகள் அழிக்கப்பட்டது. அதே போல அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால்களும் கழிவுநீர் வாய்க்கால்களும் தனித்தனியாக இல்லாமல் ரெண்டும் ஒன்றா இருக்கு. உலகத்திலேயே எவ்வளவு ஒரு கேவலமான அரசாங்கம் கூட இப்படி ஒரு திட்டத்தை செய்ய மாட்டான். கழிவு நீருக்குன்னு தனி வாய்க்கால் இருக்கணும், மழை நீருக்குன்னு தனி வாய்க்கால் இருக்கணும். மழைநீர் வாய்க்கால் மழைநீர் தண்ணி விழும்போது அது நேராக போய் ஒரு ஆற்றுக்குள்ளே போகும், கடலுக்குள்ளே போகும். இங்கே கழிவு நீர் சாக்கடை வாய்க்காலும் மழைநீர் வாய்க்காலும் ஒரே வாய்க்கால். இப்போ இந்த தண்ணி உள்ளே போகும்போது பிளாஸ்டிக்லாம் வெளியே வருது, அப்படியே வந்து ஊருக்குள்ளே போகுது, வெள்ளம் வருது. இது சென்னையில். அதே மாதிரி கட் பண்ணால் இங்கே கிராமங்களில் தண்ணி இருக்கிற காரணம் என்னன்னா எந்த ஏரிக்குளமும் தூர்வாரப்படலை, ஏரியிலும் தண்ணி அப்படியே ஊருக்குள்ளே வருது, வெள்ளம் வருது. அப்போ இது யார் செஞ்சிருக்கணும்? யார் சரி பண்ணியிருக்கணும்? இன்னைக்கு வரலாறு காணாத வெள்ளம் வந்துருச்சு. ஒரு இருபது சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்துருச்சு, ஐம்பது சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்து சொல்றீங்க. ஆனால் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் அதை தேக்கி வைப்பதற்கான நீர்வழி தடங்களையோ நீர்பிடிப்பு நிலையங்களையோ ஏன் உருவாக்கலை அப்படிங்கிறத இங்கே இருக்கிற கேள்வி. இதில் மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல? இரக்கமுள்ள முதலமைச்சர், கருணையுள்ள முதலமைச்சர், மனிதநேய முதலமைச்சர், தாயுள்ளம் படைத்த முதலமைச்சர் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. ஏ அப்பா, எவ்வளவு கருணை, என் தெய்வமே, என் கடவுளே என்று கொண்டாடுற அளவுக்கான ஒரு முதலமைச்சர் நமக்கு வச்சிருக்காரு. வெள்ளத்தில் மக்கள் வந்து பட்ட கஷ்டத்தை பார்த்து அவங்களுடைய சான்றிதழ் அடிச்சுட்டு போயிருச்சு, புத்தகங்கள் அடிச்சுட்டு போயிருச்சு, வீட்டில் உள்ள மளிகை ஜாமான்கள் காணாமல் போயிருச்சு, மிக்சி கிரைண்டர் டிவி என்று அடித்து கொண்டு போயிருச்சு, அவங்களுக்கு வச்சிருந்த அத்தனை பொருட்களும் அடிச்சுட்டு போயிருச்சு, வீடு கூடு போல நிற்கிறது. இப்படி வீட்டையெல்லாம் இழந்து, உபகரணங்களை இழந்து, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மின் சாதனங்களை இழந்து, வீட்டை இழந்து நடுத்தர நிற்கக்கூடிய மக்களுக்கு, முப்பது ஆண்டுகள் உழைப்பை நீரில் கொடுத்துட்டு நிற்கிற மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு Sony colour T V, washing machine, fridge, சான்றிதழ்களை மீட்டு, புத்தக பைகளை வாங்கி, மளிகை ஜாமான் வாங்கி, இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அமரன் படத்தையும் ரெண்டாவது தடவை போய் தேட்டரில் பார்த்து மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்களே. ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபாடா. உயிரோடு இருந்தால் ரெண்டாயிரம் ரூபா, செத்து போனா அஞ்சு லட்சம் ரூபா. திருவண்ணாமலையில் இறந்து போன ராஜ்குமாருக்கும் அவருடைய மனைவிக்கும் அவருடைய பிள்ளைக்கும் நாலு குடும்பத்தில் நாலு பேர் இறந்து போயிட்டான். குடும்பமும் போயிடுச்சு. யாருக்கு பணம் கொடுக்குறீங்க? யாருக்கு பணம் கொடுக்குறீங்க? ஒரு குடும்பத்தில் நாலு பேரும் போயிட்டாங்கங்க. ராஜ்குமார் இறந்து போயிட்டாரு, அவங்க மனைவி மீனா இறந்து போயிட்டாரு, பையன் கௌதம் இறந்து போயிட்டான், மகளும் இறந்து போயிட்டா. மொத்த குடும்பமும் காலி, மொத்த குடும்பமும் காலி. பக்கத்து வீட்டில் ஒவ்வொரு குழந்தைகளும் காலி. யாருக்கு பணம் கொடுக்குறீங்க? கள்ளக்குறிச்சியில கொழுப்படுத்து சாராயம் குடிக்க முடியாம டாஸ்மாக்ல வாங்க வக்கு இல்லாம கள்ளக்குறிச்சியில இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவனுக்கு பத்து லட்சம், மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம், நீர்ல மூழ்கி மண்ணுக்குள்ள புதைஞ்சு செத்து போனவனுக்கு அஞ்சு லட்சமா? அடுக்குமா அந்த அரசு? அதனால தான் சேத்த வாரி இறஞ்சான் மக்கள் பொன்முடி மேல. ஒசி ஒசி பஸ்ஸு இப்போ ஓசியில சேத்த இறஞ்சதால நல்ல வேளை விழுப்புரத்துக்காரங்கனால சேத்த வாரி இறைச்சான். இதே வேற ஊரா இருந்தா சேத்துக்குள்ள வேற ஏதாவது கரைச்சி ஊத்திருப்பான். உங்களாம் அதை மாதிரி அடிக்கணும்.
உங்க புண்ணியம் சோறு போட்டி புண்ணியம் இல்ல, எதுவுமே புண்ணியம் இல்லை. அதான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாலு தலைமுறை கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு.
பேச்சா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை இனிமேல் வாழ முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது மக்கள் புரட்சிக்கு தயாராயிருவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியிலையும் விழுப்புரத்திலையும் விக்கிரவாண்டிலையும் ஏன் இந்த அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் எதிர்த்து கழிக்கிறான்? நேற்று வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை இப்போது இல்லை. நேற்று வரைக்கும் வய போட்ட பயிர் நாசமாயிருச்சு, கரும்பு போயிருச்சு, நெல் போயிருச்சு, கடலை போயிருச்சு, மல்லாட்டை போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. வீட்டில் இருந்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் போயிருச்சு. நிற்கதியா நிற்கிறான். அவங்கிட்ட போய் நிற்கதியா நின்று ரெண்டு நாள் சாப்பிட வழி இல்லாம சாப்பாடு இல்லாம இருந்தவனுக்கு கெட்டு போன சாப்பாட்டை உலகத்துல எந்த அரசாது கொடுக்குமா? திமுக காரன் கொடுத்துருக்காங்க.
அஹ், விழுப்புரம் பக்கத்தில் அரகண்டநல்லூர் அப்படிங்கிற பகுதியில் கெட்டுப்போன சாப்பாட்டை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. மக்கள் என்ன அவ்வளோ கேவலமாயிட்டாங்களா? ஓட்டு கேட்டு வரும்போது மட்டும் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி, வாத்துக்கறி பிரியாணி, எல்லா பிரியாணியும் போடுறீங்கல்ல. ஓட்டு கேட்டு வரும்போது அங்கங்கே அண்டா வச்சு சமைச்சு போடுற மக்கள் ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே இப்போ விழுப்புரம் அரகண்டநல்லூரில் கெட்டுப்போன சாப்பாடை கொடுத்துருக்காங்க. ஒரு சாப்பாடு போட்டில் வாங்க அதிகபட்சம் முப்பது ரூபா வருமா? அது பெரிய பெரிய கம்பெனி நிறுவனம் வாங்கினா நூறுரூவா வருமாயா அதிகபட்சம். ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு திமுக காரண்ட காசு இல்லையா? திமுகவுடைய நகர்மன்ற தலைவரும் பேரூராட்சி தலைவரும் இணைந்து இந்த வேலையை பார்த்துருக்காங்க. மக்கள் அடித்து விரட்டி விட்டுருக்காங்க. நீங்களும் திராவிட மாடல் ஆட்சியாச்சு, தொண்ணூறு விழுக்காடு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்கல்ல. நீங்க தான் நல்லாட்சி கொடுப்பதான்னு நம்பிக்கொண்டிருக்கீங்கல்ல, நல்லாட்சி நாயகனாச்சே. அப்பதான் உங்க கஜானால நிறைய பணம் இருந்திருக்குமே. உங்க கஜானால இருக்கிற பணம் மின் மின்சார கட்டணத்தை ஏற்றி விட்டீங்க, நில நில வரியை ஏற்றி விட்டீங்க, தண்ணி வரியை ஏற்றி விட்டீங்க, வீட்டு வரியை ஏற்றி விட்டீங்க, எல்லாத்துலேயும் வருமா வருமானம் வருது. இந்த வருமானத்தை வைத்து, வருமானம் எதற்காக? மக்கள் துயரப்படும் போது கொடுப்பதுக்கு தானே இந்த பணம். அப்போ நீங்கள் தான் நல்லாட்சி கொடுக்குறீங்களே, திராவிட மாடல் ஆட்சி. உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் டெல்லிக்கும் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சி இந்த ஆட்சி. அப்போ இந்த ஆட்சி என்ன பண்ணியிருக்கணும்? விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை பகுதிகளில், கடலூர் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நேரத்தை போய் நீங்கள் செய்யணும்ல. இந்த நேரத்தில் அவர் கடிதம் எழுதுறாரு. யாருக்கு? பிரதமருக்கு. அவர் ஏற்கனவே தானே புயலுக்கும் வர்தா புயலுக்கும் ஒக்கி புயலுக்கும் கஜா புயலுக்கும் அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு. இப்போ உடனே அவர் பாஞ்சு வந்து அறுத்து தள்ளிடுவார். பிஜேபிக்கு ஒன்றும் மக்கள் ஓட்டு போடலையே. பிஜேபிக்கு தான் நாற்பது தொகுதியில் வெளில வச்சாங்களா? இல்லை பிஜேபிக்கு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வெளில வச்சாங்களா? இல்லையே. மக்கள் ஓட்டு போட்டது உள்ளாட்சியிலும் நல்லாட்சி உங்களுக்கு தானே, உள்ளாட்சியில் நகராட்சியிலும் உங்களுக்கு தானே, பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. உங்களுக்கு தானே இனி இரநூறு தொகுதி இலக்கு இரநூறு வைக்கிறீங்களே. அப்போ இலக்கு மட்டும் இரநூறா இருக்கலாம், மக்களுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பீங்களா ஐயா? இப்போ எடுத்து கொடுங்க. எத்தனை பேருடைய வயல்கள் நாசமாக இருக்கிறது, எத்தனை பேருடைய வாழ் வாழ்வாதாரம் நாசமாக இருக்கிறது, எத்தனை பேருடைய இருசக்கர வாகனங்கள், காரு, ஆட்டோன்னு எத்தனை நாசமாக இருக்கிறது. இப்போ அவனுக்கு கொடுங்க. இப்போ கொடுக்காம எப்போ கொடுக்க போறீங்க? இதுல அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலைச்சரிவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, மலையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக, அவர்களை பார்வையிடுவதற்காக உதயநிதி ஸ்டாலின் வராராம். ஏன் உதயநிதி ஸ்டாலின் என்ன, அவருக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? அவர் வந்தாருன்னா அவர் தானே பார்வையிடணும். மக்களை கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சு உயங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். ஒரு ஒருத்தங்களுக்கு உயிர் அங்கே போயிருச்சா போகலையான்னு தெரியல. அந்த குடும்பத்தை சார்ந்து நின்றுட்டு இருக்கான். பிள்ளை, பெத்த பிள்ளை சகதிக்குள்ள மூழ்கி இருக்கிறது. சகதிக்குள்ள மூழ்கி அந்த உடலை எடுக்கிறதுக்கு காவல்துறை போராடி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில கண்ணீர் விட்டு கதறி அழுதவனுக்கு ஆறுதலாக பக்கத்தில் போய் நிற்காம கல்யாண மண்டபத்தில் வச்சு அடைச்சி வச்சு உதயநிதி ஸ்டாலினை வர வச்சு அந்த அவசரத்தில் அவசர அவசரமாக அவங்களுக்கு அவரை பார்வையிட்டு போனார். ஏதாவது உதயநிதி ஸ்டாலினாவது ம மண்டபத்தில். இன்னொரு பக்கம் ஒருத்தர் மண்டபத்துக்கு அவர் வர வச்சிருக்காரு. இங்க திருவண்ணாமலைக்கு போய் திருவண்ணாமலை மண்டபத்தில் உதயநிதி ஸ்டாலின் பார்க்கிறாரு, இப்ப இருக்கிற துணை முதலமைச்சர். இன்னொருத்தர் முதலமைச்சர் கனவுல இருக்கார் இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அவரு பாதிக்கப்பட்ட சென்னை மக்களை தன்னுடைய பனையூர் இல்லத்துக்கு வர வச்சிருக்காரு. ஏப்பா, எப்படி நான் ஓட்டு கேட்டு எப்படி தொகுதிக்கு போவீங்களா, இல்லை உங்க மக்களை புறத்தையும் பனையூருக்கு வர வச்சிருவீங்களா? மக்கள்கிட்ட இறங்கி போங்கங்க, மக்கள்கிட்ட இறங்கி போங்க. விழுப்புரத்துல இருந்து இதே விழுப்புரத்துல நீங்க மாநாடு போட்டீங்க, மாநாட்டுக்கு மட்டும் தான் வருவீங்களா? கேரவன் வந்து உட்காருவீங்களா? மாநாட்டு போட்ட விக் அந்த விக்கிரவாண்டியில வீச்சாலையில எவ்வளவு பெரிய பாதிப்பு தெரியுமா விஜய்க்கு? தெரியுமா தெரியாதா? புஷியானது இதெல்லாம் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குது. படப்பிடிப்பு முக்கியம் தான், கமிட்மெண்ட் முக்கியம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த நேரத்துல விஜய் வந்து நின்னாருங்க, விஜய் வந்து பார்வையிட்டாருங்க, ஒரு அழுத்தம் கூடும், ஒரு அரசுக்கு ஒரு அழுத்தம் வரும், அரசு கூடுதல் கவனம் செலுத்தும், கூடுதல் கவனம் செலுத்தி மக்களுக்கு உதவி செய்வான். விஜயும் அவரால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அவர் அதிகாரம் இல்லை, அவர் முதலமைச்சர் ஆகலை, இன்னும் இன்னும் தேர்தலில் நிற்கல, எல்லாருக்கும் தெரியும் அது. ஆனால் குறைந்தபட்சம் மக்கள் அரசியல் நிற்கிறேன், நேரடியாக வந்துட்டேன், நோ லுக் பேக் அப்படின்னு சொல்றீங்களே, வாங்க களத்துக்கு வாங்க சார், வந்து பேசுங்க சார், பத்திரிகையாளர் சந்திங்க, இந்த வெள்ளத்துக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க. ஏன் நீர்நிலைகள்லாம் ஆக்கிரமிப்பு காரணமா, இல்லை மழை காரணமா, ஏன் என்ன காரணம், விஜயோட கருத்து என்ன, விஜய் எப்போ பேசுவாரு? எல்லாத்தையுமே பனையூர்ல தான் பண்ணிக்குவீங்கன்னா அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி? இந்த ஜமீன்தார் முறை, அதை முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முத்து படத்துல ரஜினிகாந்த் வந்து அப்படியே வீட்டில் இருந்துக்குவார், மக்கள் வரிசையாக வருவாங்க, அப்படியே அப்படியே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த ரகுவரன் பையிலேருந்து இப்படி எடுத்து எடுத்து அப்படி கொடுத்துட்டு இருப்பார்ல, அதே மாதிரி ஜமீன்தார் முறை தான். இந்த ஜமீன்தாரி முறை சேறுபடாமல், சகதி படாமல், காற்று படாமல், டஸ்ட்டு படாமல், அப்படி சொஃபஸ்டிகேட்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த முதலமைச்சர்களும். இவங்க என்ன பண்ணுவாங்க, நிவாரணம்னு சொல்லுவாங்க, முகாம்னு சொல்லுவாங்க, இவங்களே ஏற்பாடு பண்ணுவாங்க. ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு மக்களை அங்கே வர வச்சு அப்படி கொடுத்துட்டு போகிறது. மக்கள் இருக்கிற இடத்துக்கு போய் தேடுறவன் தான் தலைவன். மக்களை தன் பக்கம் வர வைக்கிறவன் அரசியல்வாதி. நீங்கள் அரசியல்வாதிங்க யாருக்கும் தேவையில்லை, இங்கே தலைவர்கள் தான் தேவை. எல்லாரும் சொல்வது வரலாறு காணாத மழை. இதுவரைக்கும் வரலாறு காணாத மழையை ஊத்தங்கரை சந்தித்தது, வரலாறு காணாத மழையை திருவண்ணாமலை சந்தித்தது, வரலாறு காணாத மழையை விழுப்புரமும் விக்கிரவாண்டியும் சந்தித்தது. அந்த வரலாறு காணாத மழை வந்ததுக்கு என்ன காரணம்னு எவனாவது யோசிச்சானா? இல்லை யாராவது பேசுவாங்களா? இது டிபேட்டாக பேசக்கூடிய பொருளாக மாறுமா? யோ, காலநிலை மாறிடுச்சு. மாத்தினது யாரு? நீங்களும் நானும் சேர்ந்து, நம்மை ஆண்ட ஆட்சியாளர்கள் சேர்ந்து. பிளாஸ்டிக்கு தடை, ஆனால் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். பிளாஸ்டிக்கு தடை, ஆனால் பிளாஸ்டிக் எல்லாரும் உபயோகப்படுத்தலாம். ஒரு பக்கம் முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் கொண்டு வந்தான், இன்னொரு பக்கம் வந்து செயற்கை ரசாயன தொழிற்சாலை கொண்டு வந்தான், இன்னொன்று மண்ணையும் மக்களையும் நாசமாக்கக்கூடிய ஃபேக்டரிஸ் கொண்டு வந்தான். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக நிலத்தை நாசமாக்கினான். இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக இந்த நிலத்தையும் இந்த வளத்தையும் இந்த மண்ணையும் நாசமாக்கிய விளைவு காலநிலை மாற்றம்.
இன்னைக்கு இனிமேல் பருவமழை கிடையாது, புயல் மழை தான் என்று நம்மாழ்வார் சொன்னது நடந்து கொண்டிருக்கு. நம்ம சின்ன பிள்ளையில பார்க்கும்போது கோடை மழை, பருவமழை, தென்மேற்கு பருவக்காற்று அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு தென்மேற்கு பருவக்காற்றும் கிடையாது, வடகிழக்கு பருவக்காற்றும் கிடையாது, மொத்தமாக புயல் மழை தான். புயல் உருவாகுது. ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு புயல் உருவாகுது. முன்னாடிலாம் புயல் வெள்ளம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை எப்பயாச்சும் வரும். ஆனால் இப்போ அடிக்கடி வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க இந்த பூமி நாசமாக இருக்கிறது. இதை காப்பாற்ற போராடுகிற கூட்டம் ஒரு பக்கம் சின்ன கூட்டமாக இருக்குது, இதை அழிக்கிற கூட்டம் பெருங்கூட்டமாக மாறி இருக்கு. நானும் பார்க்குறேன், இந்த மழையிலையோ இந்த வெள்ளத்திலேயோ இந்த புயலையோ ஒரு எம்பி அடிச்சுட்டு போயிட்டாரு, ஒரு அமைச்சர் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஒரு எம்எல்ஏ வீட்டை காணோம், ஒரு துணை முதலமைச்சருக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு பாதிப்பு அப்படின்னு செய்தி வரவே இல்லையே. ஏழை எளிய மக்கள் திருவண்ணாமலையில் வ உ சி நகரில் ராஜ்குமாரும் மீனாவும் இறந்து போனார்கள் செய்தி வருது. வயநாட்டில் எளிய மக்கள் இறந்து போனார்கள் செய்தி வருது. கடலூர்ல எளிய மக்கள் இருக்கிற குடியிருப்புகளை மார்பளவு தண்ணி செய்தி வருது. ஊத்தங்கரையில் எளிய மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தண்ணி வருது செய்தி வருது. அதே போல தான் விழுப்புரத்துலையும் விக்கிரவாண்டிலையும் கள்ளக்குறிச்சிலையும் சாதாரண மக்கள், அன்றாடங்காட்சிகள், நடுத்தர வர்க்கம், அவங்க வீட்டு தான் தண்ணி வருது. அப்போ நம்மை ஆளக்கூடியவர்கள், நம்மளை ஆண்டு கொண்டு இருப்பவர்கள், நான் உங்களினுடைய ஆளு, நான் மக்களுடைய ஆளு, நான் மக்கள் தலைவன் சொல்லக்கூடியவன் சொபஸ்டிகேட்டாக சொகுசாக வாழ்கிறான். அவன் எவன் வீட்டுக்கும் தண்ணி போகிறதில்ல, வர்றதெல்லாம் எளிய மனிதர் வீட்டு தான் வருது. அப்போ என்ன அர்த்தம்? நம்மளை ஆள்றவன் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறான், ரொம்ப பாதுகாப்பு இருக்கான். எந்த மழையோ எந்த புயலோ எந்த வெள்ளமும் ஆள்கிறவர்களை எந்த பாதிப்பும் ஏற்படுத்துவதில்லை. ஆள் மழைக்கு கூட தெரியுது இவன் ஆள்றவன், இவன் நாட்டை ஆள்றவன், அது கூட தெரியுது. அது கூட பாரபட்சம் பார்க்குதோன்னு நமக்கு தோணுது. இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம் வரும், ஒவ்வொரு ஆண்டும் பாதிப்பு வரும். இந்த நீர் மேலாண்மை என்ற ஒன்றை சரி செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க நம்ம சுற்றிடலாங்க, தமிழ்நாடு முழுக்க சுத்தலாம். தமிழ்நாடு முழுக்க சுத்தினாலும் ஒரு ஏரி, ஒரு குளம், ஒரு கம்மாய், ஒரு நீர்நிலை, ஒரு வாய்க்கால் தூர்வாரப்படலை. குடி பராமத்து என்கிற பணி இந்த பத்தாண்டு காலத்தில் நடைபெறலை. புதிதாக ஏரி குளங்கள் இங்கே வெட்டப்படலை. முப்பத்தி மூணாயிரம் நீர்நிலைகள் சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் இருந்துச்சான். இன்னைக்கு எண்ணி பார்த்தா தெரியும் எவ்வளவு இருக்குன்னு, இருக்கிறதும் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் அழிஞ்சதுடைய விளைவு தான். அந்த முப்பத்தி மூணாயிரம் நீர்நிலைகளும் அழிந்ததுடைய விளைவு தான். அந்த அழிவை இப்போ நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.